வணக்கம் நண்பா. நீங்கள் செய்யும் உதவி ஒருவரின் வாழ்க்கையை மாற்றினால் அது உங்கள் வாழ்க்கையையும் மாற்றி ஒளிமயமானதாக மாற்றும். நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பது பல மடங்காக மீண்டும் உங்களை தேடி வரும். பல நாள் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கும் மனிதர்கள் தாங்கள் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்பது அறியாமல் தான் தன் முயற்சியை கைவிடுகிறார்கள். பெரும்பாலான தோல்விகள் வெற்றி அருகே இருக்கும்போது தனது முயற்சியை கைவிடுவதால் தான் நிகழ்கிறது. தனது முயற்சியை இறுதி வரை கைவிடாத மனிதர்களே வெற்றி பெறுகிறார்கள். நாம் பிரச்சனைகளில் இருக்கும் போது நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனை வருகிறது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு நாம் என்ன செய்தோம், பிரச்சனை நேர்ந்தது, எப்படி செய்திருக்கலாம், என்ன செய்தால் பிரச்சனை தீரும் என்பது போன்று ஆக்கப்பூர்வமாக சிந்தித்தால் பிரச்சனைகளை தீர்க்கலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த உலகம் ஒரு நாடக மேடை. அவரவர் போல் அவரவர் கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் சிறப்பாக நடிக்கிறார்கள், சிலருக்கு நடிக்க தெரியவில்லை. அவ்வளவுதான் வாழ்க்கை. தவறுகள் செய்யாத மனிதர்கள் தங்களது வாழ்க்கையில் புதிதாய் எதையும் முயற்சி செய்து பார்க்கவில்லை என்றே அர்த்தம். தவறுகள் செய்யும் மனிதர்களே அதிலிருந்து பாடம் கற்கிறார்கள், மீண்டும் அதே தவறு நேராமல் தவிர்க்கிறார்கள். அவர்களே அனுபவசாலியாக மாறுகிறார்கள். அனைவர் மீதும் அன்பு செலுத்தலாம், ஆனால் மிக சிலரை மட்டுமே நம்ப வேண்டும். அனைவரையும் நம்புவது ஆபத்தானது. அது பல சமயம் உங்களுக்கு ஏமாற்றத்தையே தரும். ஓடுகின்ற குதிரையிலே ஜெயிக்கின்ற குதிரையை பற்றி மட்டும்தான் இந்த உலகம் பேசும். நீ வெற்றிக்காக எவ்வளவு உழைத்திருந்தாலும் இந்த உலகம் அதை கண்டுகொள்ளாது. நீ உன்னை நிரூபித்தால் அங்கீகரிக்கப்படுவாய், நிரூபிக்காவிட்டால் நிராகரிக்கப்படுவாய். ஜெயிக்கும் வரை குதிரை வேகத்தில் ஓடு, ஜெயித்த பிறகு குதிரையை விட வேகமாய் ஓடு. வெற்றி பெறும் வரை அமைதியாக இரு, வெற்றி அடைந்த பிறகு அடக்கமாக இரு. உறக்கத்தில் வருவது கனவு அல்ல, உன்னை உறங்க விடாமல் செய்வதே கனவு. அத்தகைய கனவை லட்சியமாக மாற்றி அதை அடையும் முயற்சியில் இறங்கினால் நீ வெற்றி பெறுவது உறுதி. முடியும் வரை செய்து பார்ப்பது விடாமுயற்சி அல்ல, நீ நினைப்பதை முடிக்கும் வரை செய்வதே விடாமுயற்சி. விடாமுயற்சி உடைய மனிதர்களே வெற்றி பெறுகிறார்கள். லட்சியமில்லாத வாழ்க்கை என்பது முகவரி இல்லாத கடிதம் போன்றது. அது எங்கு செல்ல வேண்டும் என்பது அதற்கு தெரியாது. லட்சியத்துடன் வாழ்வதே உன்னை விரும்பிய இலக்கிற்கு கொண்டு செல்லும். விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைபிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். தோல்வியடைந்தால் அப்படியே துவண்டு விடாமல் துணிவுடன் மீண்டும் ஒரு முறை நம்பிக்கையுடன் முயற்சி செய்யும் மனிதனே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். நீங்கள் பெரிய செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது உலகம் நீங்கள் செய்வது வீண் முயற்சி என்று கூறும். நீங்கள் அதை வென்று காட்டினால் இந்த உலகம் விடாமுயற்சி என்று கூறும். இந்த சமூகத்தின் இரைச்சல்களை கண்டுகொள்ளாமல் தனது இலக்கின் மீது மட்டும் கவனம் வைத்து செயல்படும் மனிதனே வாழ்க்கையில் சாதனையாளனாக மாறுகிறான். ஓடிக்கொண்டிருப்பது கடிகாரத்தின் முள் மட்டும் கிடையாது, உனது வாழ்க்கையும் தான். நேரத்தை வீணாக்காமல் சரிவர அதை பயன்படுத்தும் மனிதர்களுக்கே அந்த நேரம் கை கொடுக்கும். ஒரு மரம் 1000 தீக்குச்சிகளை உருவாக்கலாம், ஆனால் ஒரே ஒரு தீக்குச்சி 1000 மரங்களை அழித்துவிடும். அதுபோல் ஒரே ஒரு எதிர்மறை சிந்தனை எல்லா நேர்மறை சிந்தனைகளையும் அழித்துவிடும். ஒருவரை ஜெயிக்க முடிவெடுத்து விட்டால் அவர்களை பகைத்துக் கொள்ளாதே. அவர்களே எழுந்து உங்களை பாராட்டும் அளவிற்கு பெரிதாய் வாழ்க்கையில் சாதித்து காட்டுவதே மிகப்பெரிய வெற்றி. கேள்வியே கேட்காமல் முட்டாளாக இருப்பதை விட கேள்வியை கேட்டுவிட்டு ஒரு முறை முட்டாளாக திரிந்தாலும் பதிலை தெரிந்து கொண்டு புத்திசாலியாக மாறலாம். முட்டாளாக இருப்பதே தவறு. தனது வெற்றிக்கான ஆற்றலை தனக்குள்ளே தேடுகிறவன் வெற்றி அடைகிறான். வெளியிலே பார்க்கிறவன் கனவு காண்கிறான். நீ வெற்றி அடைய வேண்டும் என்றால் அதற்கான ஆற்றலையும் ஊக்கத்தையும் உனக்குள்ளே உருவாக்கு. உன்னுடைய பேரார்வம் என்ன என்பதை முதலில் கண்டுபிடி. கண்டுபிடித்த பிறகு உன்னுடைய உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தையுமே அதன் மீது செலுத்தி முயற்சி செய். அதை நிச்சயம் உன்னால் அடைய முடியும். எல்லோரும் செல்கின்ற பாதையில் நீயும் சென்றால் எல்லோரும் அடைந்த மாதிரியான வெற்றிகளையே நீயும் அடைவாய். உனது வெற்றி தனித்துவமாக இருக்க வேண்டும் என்றால் நீ செல்லும் பாதையும் தனித்துவமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு பாதை இல்லை என்றாலும் நீயே உருவாக்கி அதில் செல்ல வேண்டும். அதில் பெறும் வெற்றியில்தான் உன்னுடைய உண்மையான மகிழ்ச்சி அடங்கியிருக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.